10வது மன்றம் வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ வெளியூரில் 11வது மன்றம் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் 30,000 பேர் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது போக லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி எல்லா தொகுதியிலையும் 30 தொகுதியிலையும் மன்ற வேலைகள் தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. மக்களோட ஆதரவும் நல்ல திருப்தியாக இருக்குது. இது இவங்க கொடுக்குற உற்சாகத்தை மூலிமா கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச நல்ல உதவிகளை செய்யறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
கட்சி எப்ப ஆரம்பிக்கிறீங்க சார்? கட்சி
அது இன்னும் விரைவில் நடக்கும்போது நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நாங்கள் மன்றத்தை ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். மன்ற வேலையை முடிச்சோன்னா அது.
இங்க கலாரங்கன பிறகு திமுக ஜெகத் ரட்சகனை இறக்கிருக்காரு. அவர் டெய்லி நீங்க கூட பாகூர் தொகுதி, நீங்க வருஷப்படி பாகூர் தொகுதி வந்துட்டு போய்க்கிறாரு.
ஆமாம்,
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இப்போதான் களம் சூடு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களும் வந்து இப்போதான் உண்மையாகவே ஒரு ஒரு பெரிய லெவலில் ஒரு ஆப்போசிஷனாக இனி கன்சிடர் பண்ணுற மாதிரி தோணுது. ஸோ அதனால தான் அவங்க வந்து இப்போ தீவிரமாக இது வரைக்கும் அவ்வளோ தீவிரமாக இதை கவனிக்காமல் இருந்தது. இப்போ நம்ம வந்ததுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் தீவிரமாக இறங்கியிருக்காங்க. அது நேரில் பார்ப்போம்.
உங்க கூட ஆதவர்ஜுன் விஜய் கூட சேர்ந்த பிறகுதான் ஜெகத் ரட்சகன் தீவிரமா இறக்கிருக்கிறாங்க. உங்களுக்கு எதிர்ப்பா
எனக்கு தெரிஞ்சு அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ நான் இங்கே வந்திருக்கிறதுக்காக தான் மெயினாக இப்போ அவங்க சைட்லேருந்து வந்திருக்காங்க. அதுதான் நான்.
கடந்த செய்தியாளர் சந்திக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சியை கடுமையா நீங்க விமர்சிச்சீங்க, ஊழல் கட்சின்னாரு.
ஆமாம். ம் ம்
நாராயணசாமியே வந்து பல்வேறு இடங்கள்ல சொத்து குவிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அவர் அதுக்கு பதில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஸ்டாம்ப் பேப்பர்ல கையெழுத்து போடுறேன், அவர் சொத்தை நீங்க எங்க வேணாலும் எடுத்துங்க, உங்களோட சொத்தை பாதி அவர் முழுசா அவர் கொடுக்குங்க அப்படின்னு சவால் விட்டுருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
உங்க மேல பல்வேறு முறைகேடுகளும் அவர் சொல்லியிருக்காரு. பல்வேறு மாநில
இல்லை, அவர் சவால் விடுறது வந்து அது என்னோட சொத்தே இல்லை, அது எங்கள் அப்பாவோட சொத்து. இது வந்து தாத்தா சொத்து இல்லை, அடுத்த ஜென்ரேஷன் வர்றதுக்கு. எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உழைச்சி அவர் சேர்த்து வச்ச சொத்து. இதை எனக்கே உரிமை இல்லை அதை போய் அவங்க அப்பாட்ட கேட்கறதுக்கு. அவர் வந்து உரிமையோட கேட்கறதுன்னு பார்த்தா இவர் இப்படிதான் மற்ற தொழிலதிபர் வந்தாலே இந்த மாதிரி அவர் கேட்டு கேட்டு பழகி போன ஒரு பழக்க தோஷத்துல அப்படி யதார்த்தமா கேட்டிருப்பாரு. அதனால தான் இங்கே நிறைய இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட வரும்போது இந்த மாதிரி சொத்து எனக்கு கொடுங்க காசு கொடுங்க கேட்டதுனால தான் நிறைய பேர் அவங்க விட்டு விலகி போயிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ அவர் சிஎம்மா இருக்கும்போது இந்த மாதிரி இவ்வளோ டெவலப்மெண்ட் எதுவுமே இல்லாமல் போனதுக்கு ஒரு மெயின் காரணமாக இருக்கும்.
அமைச்சர் ஜான்குமார் உங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தரனால அவருக்கு இலாக்காவும் ஒதுக்கல, முதலமைச்சர் இலாக்காவை தாமதப்பட்ட ஒரு கருத்து இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
அது முதலமைச்சர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். அது
இல்ல சார், அவர் உங்களுக்கு இல்ல, அவர் கடுமையா உங்களோட வருகையை அவருக்கு வந்து சுத்தமா பிடிக்கலன்ற ஒரு தகவல் இருக்கு.
ஓகே.
நீங்க வந்து ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு இயக்கம் இருக்காதுன்ற மாதிரி பாஜக உத்தரவாதம் கொடுத்ததாக சொல்றாங்க.
அதெல்லாம் நம்ம இறங்கிட்டோம், வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க இவ்வளவு மக்களுக்கு எப்படி பதில் சொல்லுவீங்க? அவங்க இவ்வளோ மக்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும் போது நம்ம எப்படி விட்டு போக முடியும்? இது வந்து ஒரு காமெடியாக தான் தெரியுது, ஒரு ஜோக்காக தான் எடுத்துக்கணும்.
திமுகவும் சரி அதிமுக இது திமுகவும் சரி காங்கிரஸும் சரி தொடர்ச்சியா உங்களை வந்து பிஜேபியோட பி டீம் பி டீம் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிஜேபி விமர்சனம் பண்ணி பெருசா எதுவும் பேச மாட்டீங்க, பேட்டி கொடுக்க மாட்டீங்க.
இல்லைங்க, இப்போதைக்கு நான் வந்திருக்கேன், இப்போதான் அரசியல் வந்திருக்கோம். இவங்க தான் வந்து என்னை பற்றி டேரெக்டாக என்னை தாக்குறாங்க. யாரெல்லாம் என்னை டேரெக்டாக தாக்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம டேரெக்டாக எம்எல்ஏ வந்து டிஎம்கே எம்எல்ஏ வந்து அவர் டேரெக்டாக தாக்குனாரு, நம்ம அதுக்கு பதில் சொல்லி கொடுத்தோம். இப்போ நாராயணசாமி வந்து டேரெக்டாக தாக்குறாரு, அவர் டேரெக்டாக பதில் சொல்கிறோம். இந்த மாதிரி யாரெல்லாம் என்னை தாக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நாங்கள் உரிய பதில்.
பிஜேபி மாநில தலைவரே சொல்லியிருக்காங்க, உங்க கூட கொடுத்த சேர்றவங்கள நாங்க கட்சி மீது நடவடிக்கை நீக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க
அது அவரோட கட்சியிலிருந்து அவங்க அந்த நடவடிக்கை தான் எடுக்க முடியும். அவங்களோட அது ஒரு அவங்களோட விருப்பம், அது அவங்களோட கட்சிக்குன்னு ஒரு பாலிசி இருக்கும். அதை யார் மீறாங்களோ அந்த கடமையை அவங்க செஞ்சு தானே ஆகணும்.
சார். இல்ல சார், இந்த
மக்கள் மன்றம் திறப்பதெல்லாம் பாஜக வேட்பாளர் இல்லாத இடமா தான் பார்த்து திறக்கிறீங்க.
இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அதை நீங்க பாப்பி விரைவு காலத்துல இப்ப நம்ம 30 தொகுதியில வந்து
ஓகே, நீங்க ஆரம்பத்திலே என்ஆர் காங்கிரஸ், டிஎம்கே, காங்கிரஸ் இவங்க தொகுதியில தான் நீங்க மக்கள் மன்றம் அதிகமா திறக்கிறீங்க. பாஜகவை நீங்க வரைக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணல. ஒரு பிடி மேல உறுதியா தானே சார் ஆகும்.
இல்லைங்க இல்லைங்க, நான் தான் ரெசிக்னேஷன் கிளியரா கொடுத்துட்டேன்னு சொல்றேன். கொடுத்ததுக்கு அப்புறம் அங்கே உரிய அங்கீகாரம் கிடைக்கல, நம்ம வந்து வெயிட் பண்ணோம், 6 மாசம் இது பண்ணோம், எந்த அங்கீகாரம் கிடைக்கல. அவங்க அதுக்காக நான் தனியாக வந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படி, ஏன்னா தனியா நம்ம எது நம்ம இங்க சாத்தியப்படுதோ, எனக்கு எது நல்லது மனசுக்கு படுதோ, நான் அது மக்களுக்கு என்ன எதிர்பார்க்கணும் அதை தான் நான் பண்ண முடியும். நான் இவங்களுக்கு சாதகமாகவோ அவங்களுக்கு சாதகமாகவோ யாருக்கு சாதகமாகவோ இது செய்ய முடியாது. யாருமே எந்த தப்பு பண்ணாலும் நானும் சொல்லிட்டு இருக்கேன். டெய்லியும் வந்து இன்னைக்கு போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் விஷயத்தையும் நான் அப்போஸ் பண்ணிருக்கேன், அது பிஜேபி கிட்ட தான் இருக்கு. இது இண்டஸ்ட்ரீஸ் பற்றியும் நான் அப்போஸ் பண்ணுறேன், அதுவும் பிஜேபி கிட்ட தான் இருக்கு. லா அண்ட் ஆர்டரும் அப்போஸ் பண்ணுறோம், அதுவும் பிஜேபி கிட்ட தான். இந்த மாதிரி நான் அப்போஸ் பண்ணுற எல்லா விஷயம் டிபார்ட்மெண்ட்ஸும் பிஜேபி தான். அதுக்கு நான் வந்து அப்போஸ் பண்ணலேன்னு நீங்க சொல்லவும் முடியாது.
ஸ்டேட் லெவல்ல பண்றீங்க. இப்போ மத்திய அரசு புதுச்சேரிக்கான கடன் தள்ளுபடி இல்ல, மாநில அந்தஸ்து கொடுக்கல, பல்வேறு விஷயங்கள் நீங்க எதிர்க்கிறீங்க, குரல் கொடுக்க மாட்டீங்க.
இல்லைங்க, கொடுத்த பணத்தை ரிட்டர்ன் அனுப்புறீங்கன்னா நீங்க அவங்க அதுக்கு மேல நீங்க எப்படி எதிர்பார்க்கலாம்? நீங்க அவங்க ஆல்ரெடி கொடுக்க 4400 கோடியை வந்து 500 கோடியை வந்து ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்கீங்க. ஆல்ரெடி ஸ்மார்ட் சிட்டில 99 crores 99 கோடியில செலவு பண்ண விஷயங்களை நீங்க ஆக்டிவேட் பண்ண முடியாம தண்டமா இருக்கு. ஸ்கூல்ஸ் ஒழுங்கா நடத்த முடியல. இவ்வளோ ஆல்ரெடி நீங்க கொடுத்த ஃபண்ட்ஸே நீங்க ஒழுங்கா யூட்டிலைஸ் பண்ண ஸ்மார்ட் சிட்டின்னு சொன்னீங்க. அந்த இது பிருந்தா பொட்டானிக்கல் கார்டன் ஓப்பன் பண்ணாங்க, ஓப்பன் பண்ணிட்டு ட்ரெயின் ஓடாம இருக்கு. நீங்க அப்ப என்ன செலவு பண்ணீங்க? இதுக்கெல்லாம் கேள்வி கேட்கும். நிறைய இது பில்டிங் கட்டிட்டு பாதியில நின்றுட்டு இருக்கு. இதெல்லாம் ஓப்பன் பண்ணுங்க தான் நாங்கள் டெய்லியும் என்னோட சோஷியல் மீடியாவில் டெய்லி எல்லாத்துக்கும் அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கேன். எல்லா டிபார்ட்மெண்ட் எல்லா மினிஸ்ட்ரியும் தான் நான் தாக்கிட்டு இருக்கேன் தவிர எந்த ஒரு மினிஸ்ட்ரி நான் வந்து பாடுபாடு பார்த்துட்டு நான் தாக்காம அந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லை. நியாயமா நேர்மையா எதுவோ நம்ம வந்திருக்கிறதே வந்து ஒரு புது அரசியல் கொடுக்கலாம், அதுக்காக தான் அந்த மக்கள் ஆதரவிக்கிறாங்க. அந்த இதுக்கு நம்ம துரோகம் செய்ய முடியாது. என்னைக்குமே ஒரு இதுக்கு நான் அந்த புதுச்சேரிக்கு என்ன நல்லதோ அது கண்டிப்பா அதை நோக்கி தான் செல்வோம்.
நாராயணன் சொல்லியிருக்காரு என்னன்னாக்கா, நீங்க முறைகேடு பண்ணலன்னா எதுக்கு அமலாக்கத்துறை அதுக்கெல்லாம் அவ்வளவு ஃபைன் நீங்க கட்டணும், குற்றம் புரியலன்னா நீங்க எதுக்கு ஃபைன் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இது ஃபைன் மாதிரி நான் கட்டினது இல்லைங்க.
கேள்வி.
அது வந்து அவங்க டாக்ஸ் லைபிலிட்டிஸ் இருந்தது. அது வந்து சில அது வந்து
அதுதான் சொல்றாரு அவரு, முறைகேட்டில் ஈடுபட்டவங்க அப்படி கட்டுறாங்க, இல்லாட்டி அவங்க ஏன் கட்ட போறாங்க, அப்ப குற்றம் அவங்க மேல இருக்குதானா அப்படின்ற மாதிரி அவர் புகார் சொல்றாரு.
நீங்க அப்படின்னு இதெல்லாம் இது வந்து வாதுக்கு வேணா நல்லா இருக்குமே தவிர நம்ம வந்து டாக்ஸ் கட்டணுங்கிறத அவங்க லைபிலிட்டி சொல்றாங்க. அந்த லைபிலிட்டி வேணுங்கிறத நம்ம டாக்ஸை கட்டுறோம். அது வந்து அந்த ஒரு கால்குலேஷன் இதுதான் இருக்கும். அது என்ன சொல்றாங்களோ அதை நாங்கள் செஞ்சுட்டு தானே இருக்கோம். இது வரைக்கும் அப்படி ஒரு அலிகேஷன் நாங்கள் தேசத்துக்கு துரோகம் பண்ணியோ மக்களோட காசை நாங்கள் திருடியோ அந்த மாதிரி எதுவுமே செஞ்சது இல்லையே. இப்போ அவர் ஒரு அலிகேஷன் சொல்றாருன்னா இது மக்களோட நாங்கள் மக்களுக்கு தான் நாங்கள் டாக்ஸ் தானே கட்டிட்டு இருக்கோம், நாங்கள் கட்டலேன்னு சொல்லி அவர் அலிகேஷன் வைக்கிறதுக்கு எவ்வளோ கேஸ் எங்கள் மேலே 50க்கு மேலே கேஸ் போட்டாங்க. எல்லா நாங்கள் கேஸும் ஃபைட் பண்ணி இப்போ ஒன்றும் இல்லை, இடியில் வந்து எங்களுக்கு அட்டாச் பண்ணி வச்சிருக்காங்க. அது வந்து இன்னும் ப்ரூவே பண்ணல. ப்ரூவ் பண்ணாமல் அவங்க அட்டாச் பண்ணி வச்சிருவாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னைக்கு ப்ரூவ் பண்ணி அது இல்லை நாங்கள் இது ஜஸ்டிஃபை பண்ணுறோமோ அன்னைக்கு தான் அது ரிலீஸ் ஆகும். ஸோ இது அட்டாச் பண்ணது எல்லாத்தையுமே இவர் வந்து எங்ககிட்ட இருந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அது வந்து இது வந்து ஒரு ப்ராசஸ். இது வந்து இப்போ கோர்ட்டில் போய் நம்ம ஒரு கேஸ் ஃபைல் பண்ணோம்னா அந்த கேஸுக்குன்னு சில அமௌண்ட் டெபாசிட் பண்ணோம். அந்த மாதிரி சில அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி நம்ம ஃபைட் பண்ணிட்டு இருக்கோமே தவிர இதை வந்து இவர் சொல்ற மாதிரி இது வந்து டாக்ஸ் இவேஷனோ அந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லை.
புதுச்சேரியில தரமற்ற மருந்துகள் விநியோகத்தினால உயர் அதிகாரிகளே கைது செய்யப்பட்டிருக்காங்க. சுகாதாரம் எப்படி இருக்கு? இப்போ நேற்று கூட பாத்தீங்கன்னா டெங்குவால ஒரு மாணவி நேற்று முன்தினம் இறந்திருக்காங்க.
ஆமா, இல்லைங்க, நீங்க சுகாதாரம், சுற்றுச்சூழல்லாம் நீங்க உண்மையாவே எதுவுமே எல்லாமே ஓப்பன் ட்ரைனேஜ் சிஸ்டமாக தான் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் நீங்க மாத்தணும். First under ground drainage system கொண்டு போகணும். The lot of டெவலப்மெண்ட்டுக்கான லாட் ஆஃப் இஷ்யூஸ் இருக்கு. இதை யாருமே எடுத்து பேச மாட்டாங்க, யாரும் செய்யவும் மாட்டாங்க. பட்ஜெட் அலோகேட் பண்றதையும் அதுல எவ்வளவு ஊழல் செய்யணும் தான் பாக்குறாங்களே தவிர, இதை வந்து எடுத்து அதை டெவலப் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி அதை ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக பண்ணணுங்கிற நோக்கம் இல்லாம போயிட்டு இருக்கு.
ஊழல் செய்யறது யார் சார்?
ஊழல் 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 தான் சொல்றீங்க. இந்த ஆட்சியும் ஊழல்ன்றீங்க, கடந்த ஆட்சியும் ஊழல்ன்றீங்க.
ஊழல் இருக்கிறத நான் அப்படித்தானே சொல்ல முடியும்.
ஊழல் யார் சார்? பாஜக சார்ந்தவங்க பண்றாங்களா இல்ல என்ஆர் காங்கிரஸ் சார்ந்தவங்க பண்றாங்க?
இல்லைங்க, இன்னைக்கு ஆட்சியில யார் இருக்காங்களோ அது பண்ற மாதிரி தான் தெரியும்.
இல்ல ரெண்டு பேருமே கூட்டணி இருக்கிறனால இருக்குன்னு கேக்குறேன். பாஜக ஊழல் பண்ணுது, பாஜக ஊழல் பண்ணுது அப்படி எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லை, யார் அந்த பதவியில உட்காந்துருக்காங்களோ அது அப்போ சப்போஸ் அவங்களும் இருந்தாங்களோ யார் இருந்தாங்களோ அது ஊழல் பண்ணாங்கன்னா பண்ணாங்கன்னு தானே சொல்ல முடியும். அது ஊழல் பண்றதை விட அது அமௌண்ட்டை வந்து இவங்க செலவே பண்ண மாட்றாங்க.
புதுச்சேரியில் ஊழல் ஆட்சி நடக்குது உங்க பார்வையில?
அது நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்றது நீங்க சொல்றது அப்படிதானே?
இல்ல இன்னைக்கு அது இல்ல, மக்கள் என்ன நினைக்கிறாங்க இதை நீங்களே என்ன சொல்றீங்க? நீங்க நல்லா நீங்க எப்படி ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்கு, நீங்க ஊழலே நடக்கலன்னு சொல்றீங்களா?
இல்ல உங்களோட கருத்து அதுவா இருக்கான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல, கண்டிப்பா ஊழல் நடந்துட்டு தானே இருக்கு. அதுக்கு தானே மக்கள் எதிர்பார்க்க.
ஊழல்
ஏன்னா ஊழல் இருக்கிறதுனால தானே இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வருது. ஊழல் இல்லாத ஆட்சி இருந்தா தான் டெவலப்மெண்ட். இப்போ சிங்கப்பூர்ல ஊழல் இருக்குன்னு நீங்க யாரையாவது கை காட்டி சொல்லிட முடியுமா? அந்த ஒரு டெவலப்மெண்ட் எப்படி போயிட்டு இருக்கு? அந்த டெவலப்மெண்ட் இங்க இல்லைன்னா இங்க ஊழல் சில விஷயங்கள் இருக்கிறதா தான்.
புதுச்சேரி பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஊழல் நிறைந்த ஆட்சின்னு சொல்றீங்க.
அது நீங்க சொல்றீங்க, நாங்களும்
பொதுவா நீங்க ஊழல் ஊழல்
இல்ல நான் சொல்ல, நீங்க தானே சொல்றீங்க.
இல்லைங்க.
ஊழல்னு சொல்றாங்க, அப்ப அவங்க தானே செய்யறோம்.
நான் என்ன அதான் நான் சொல்றேன், என்ன நடந்துட்டு இருக்கோ அந்த இஷ்யூஸ் வந்து கண்டிப்பா நடந்துட்டு இருக்கு, அது நடக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். அதுதான் ஊழல் இருக்குன்னு தான் நான் சொல்றேன். அது வந்து ஓப்பனா அது வந்து தெரியுது எல்லாத்துக்கும், மக்களுக்கு ஓப்பனாவே தெரியுது தானே.
சார், அரசுக்கு எதிரான மகளிர் காங்கிரஸ் நேற்று வந்து
அது இல்லை இல்லைங்க, அவங்க தான் இன்டர்வியூ கொடுக்கறதே, அவங்க தான் இன்டர்வியூ கொடுக்குறாங்க. இன்டர்வியூ கொடுக்கும் போது தான் அது. இப்போ நான் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு என்னை வந்து நீங்க மிஸ்யூஸ் பண்றீங்க, நான் எப்படி வந்து கிளைம் பண்ண முடியும்? அவங்க அவங்க கொடுக்குறாங்க, அது அவங்கவுங்க போறோம்.
நீங்க JCM பர்சனலா உங்களோட இன்டர்வியூஸ் பயன்படுத்துறீங்கன்ற வகையில அவங்க சொல்றாங்க. நாங்க காங்கிரஸ்ல இருக்கிறோம், JCM இதை தவறா பயன்படுத்துறாங்கன்ற எங்களோட பேட்டிகளை
இல்லைங்க, அவங்க வந்து ஒரு சொசைட்டில வந்து இவ்வளவு தப்பு நடக்குது அந்த விஷயத்த சொன்ன விஷயத்த ஐடிலேருந்து பண்ணியிருக்காங்க. அது அது என்ன லீகாலிட்டி என்னவோ அது லீகல் படி அது
11 மக்கள் மன்றம் திறந்திருக்காங்க. போராட்டத்தில் வரவேற்பு இருக்கு சார்.
நீங்களே பாக்குறீங்க, உங்களுக்கே தெரியுது இந்த மாதிரி எப்படி மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். மக்கள் உண்மையாவே அவங்களுக்கு அதான் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க. நல்ல ஒருத்தர் வந்து நல்ல ஒரு ஆட்சி கொடுப்பாங்களான்னு ஆவலா இருக்காங்க. உண்மையாக இவங்க பாவர்ட்டி பார்த்தீங்கன்னா 65,000 பேர்ல பிலோ பாவர்ட்டி லைன்ல இருந்தாங்களா, இப்போ வந்து அது 1.5 லட்சத்துக்கு 1 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி அடிப்பட்ட மக்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஸோ அதுதான் இப்போ அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா மக்கள் வந்து நான் என்னால் முடியும்னு நினைக்கிறாங்க. நான் ஆட்சிக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்காகவோ இதோட ஊழல் செஞ்சு சம்பாதிக்கிறதுக்காக வரல. நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்மளுக்கு இருக்கிற சொத்தாக இருக்கட்டும், இருக்கிற அசட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறது தான். நாங்கள் வந்து ஒரு நல்லாட்சி கொடுக்கும், மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். அதை நீங்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அதை கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றி காட்டுவோம்.
இறுதியா ஒரே கேள்வி சார், தீபாவளி அப்போ சட்டமன்ற உறுப்பினர்களுக்குலாம் ஃப்ரிட்ஜ் கொடுக்க ஆரம்பிச்சீங்கல்ல, அது பெரும் சர்ச்சையா இருந்திருக்கு. என்ன விஷயத்துக்காக அது கொடுத்தீங்க? இப்போ பல பேர் வந்து
இல்லைங்க, ஒரு தீபாவளிங்க இல்லைங்க, தீபாவளிங்க ஒரு கிஃப்ட் தான் ஒரு கான்செப்ட். கிஃப்ட்டுங்கிறது அது எல்லாத்துக்கும் பொதுவாக கொடுக்கறது. இதை வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக ஆக்கணும்னா அது யார் வேணா என்ன வேணா ஆக்கலாங்க. அது வந்து இது இல்லை கான்ட்ரவர்சி ஒன்றும் இல்லை. நம்ம விருப்பப்பட்டு ஒரு இதுக்கு வரோம். ஏன்னா ஆளுங்கட்சியாக கூட எதிர்கட்சியாக கூட இதில் தான் ஒரு மனிதனோட ஒரு விஷயம் எப்படின்னு தெரியும். இது வந்து பாலிடிக்ஸ் வேற, பர்சனலாக அட்டாக் பண்ணுறது ஒரு ஃபெஸ்டிவல் வந்தால் எல்லாரும் ஒன்று கூடி செலிப்ரேட், ஒன்றா செலிப்ரேட் பண்ணக்கூடியது ஒரு ஃபெஸ்டிவல். அது அந்த ஒரு முறையில தான் நாங்கள் எல்லாத்துக்கும் யாருக்கும் ஒரு பாரபட்சம் பார்க்காம நாங்கள் இது கிஃப்ட் கொடுத்தோம். Thank you, thank you.